காரியாசான் எழுதிய சிறுபஞ்சமூலம் மூலமும் உரையும். பாடல் எண் 6 முதல் 10 வரை. இது அழகு. படை தனக்கு யானை வனப்பாகும். பெண்ணின் இடை தனக்கு நுண்மை வனப்பு ஆகும். நடை தனக்கு கோடா மொழி வனப்புக் கோர்க்கு அதுவே சேவகர்க்கு வாடாத வன்கண் வனப்பு. நால்வகை படைக்கு யானைப்படையே அழகு தருவதாகும். பெண்களின் இடைக்கு அதன் மென்மை மெலிதான தன்மையே அழகாகும். ஒருவனுடைய நல்லொழுக்கத்திற்கு அவனுடைய வாய்மை, நடுவு நிலைமை, நாணயம் தவறாத நற்குணமே அழகாகும். நாடாளும் அரசனுக்கு கூட அந்த நடுவு நிலைமை தவறாத சொல்லறமே அழகாகும். படை வீரருக்கு பகைவர்க்கு அஞ்சாத வீரமே அழகாகும். இதனுடைய பொருள் ஐந்தே கருத்துக்களில்: படைக்கு அழகு யானை, பாவையர் இடைக்கு அழகு ஒசிதல், நடைக்கு அழகு நல்லொழுக்கம், அரசர்க்கு அழகு செங்கோல் வளையாமை, படை வீரர்க்கு அழகு அஞ்சாமை. பாடல் எண் 7. மேன்மை பெற மேற்கொள்ள வேண்டியவை. பற்றினான் பற்றற்றான் நூல் தவசி எப்பொருளும் முற்றினான் ஆகும் முதல்வன் நூல் பற்றினால் பாத்துண்பான் பார்ப்பான் பழி உணர்வான் சான்றவன் காத்து உண்பான் காணான் பிணி. எல்லா பொருள்களினுடன் கலந்து இருந்தாலும் தான் சார்ந்திருக்கின்ற அந்த பொருட்கள் மீது பற்று வைக்காத இறைவன் அருளிய முதல் நூலை கற்று அதை பற்றி அதன்படி நடந்து ஒழுகுபவன் மாபெரும் தவத்தை செய்கின்ற துறவியாவான். எல்லா பொருட்களையும் முற்றாக கற்று உணர்ந்தவன் தலைவனாவான். அந்த நூலில் கூறியவற்றை மேற்கொண்டு பிறருக்கு கொடுத்து உதவி வாழ்பவன் மறையவன் ஆவான். பிறர் கூறும் பழிச்சொல் எதற்கும் தான் ஆளாகாமல் நல்வழியில் நடப்பவன் மதிக்கத்தக்க பெரியோன் ஆவான். நாக்கின் சுவைக்கு அடிமையாகாமல் உடலுக்கு நன்மையான நல்ல உணவை உண்டு வாழ்பவன் நோய்க்கு ஆளாகாதவன் ஆவான். இதில் கூறப்பட்ட ஐந்து அழகிய கருத்துக்கள்: கற்றறிந்து, அதாவது பற்றை துறந்தவன் துறவி, கற்றறிந்து அடங்கியவன் தலைவன், விருந்தினருக்கு பகுத்தளித்து வாழ்பவன் மறையவன், பழிக்கு அஞ்சி நடப்பவன் பெரியோன், நல் உணவோடு உடலை காத்து கொள்பவன் நோயற்றவன். பாடல் எண் 8. அழகெனப்படுவது. கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை எண் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண் வனப்பு கேட்டார் நன்று என்றல் கிளர்வேந்தன் தன் நாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பு.
இதனுடைய விளக்கம்: கண்ணுக்கு அழகு அன்பு பார்வை, அதாவது அருள் நோக்கு. காலுக்கு அழகு யாசிக்க பிறரிடம் போகாதிருப்பது. ஆராய்ந்து அறிந்த அறிவுக்கு அழகு அறுதியிட்டு கூறுதல், அதாவது முடிவை குழப்பாமல் முற்றாக தெளிவிப்பது. இசை பாடலுக்கு அழகு அதை கேட்டவர்கள் மிக அருமை, இனிமை என்று பாராட்டுவது. புகழ் விளங்க அரசாளும் மன்னவனுக்கு அழகு இவன் நாட்டு மக்களை குடிகளை வருத்தாமல் நல்லாட்சி புரிபவன் என்று பிறர் பாராட்டுதலாம். கண்ணுக்கு அணிகலம் கண்ணோட்டம் என்றும் கண்ணோட்டத்தை களி பெரும் காரிகை என்றும் போற்றும் திருக்குறள். கண்ணோட்டம் அன்பு நோக்கு. அதாவது இதில் கூறப்பட்ட ஐந்து அழகிய கருத்துக்கள் கண்ணோட்டம் கண்ணுக்கும், யாசிக்க பிறரிடம் செல்லாமை காலுக்கும், ஆய்வின் முடிவு அறிவுக்கும், இன்னிசை பண்ணுக்கும், நல்லவன் என்று குடிகள் போற்றும் பாராட்டு அரசுக்கும் அழகு தருவனவாகும். பாடல் எண் 9. நாக்கு நலியும் இடம் 5. கொன்று உண்பான் நாசாம் கொடும் கரி போவான் நாசாம் நன்று உணர்வார் முன் கல்லான் நாவும் சாம் ஒன்றானும் கண்டுழி நாச்சாம் கடவான் குடி பிறந்தான் உண்டுழி நாச்சாம் உணர்ந்து. ஓர் உயிரை கொன்று அதன் இறைச்சியை உண்பவனுடைய நாக்கு அறுபடும். தீய பொய்சாட்சி சொல்பவன் நாக்கு அழுகிவிடும். நன்கு கற்றறிந்த பெரியோர்கள் முன்பாக கல்வி அறிவில்லாத மூடனுடைய நாக்கு அவர்கள் வினாவுக்கு விடை கூறத் தெரியாத அறியாமையால் செத்து போனது போல் அடங்கி கிடக்கும். எந்த வகையிலும் வாக்கு தவறாத ஒருவன் வாக்கு தவற வேண்டிய நிலையில் ஒருவனை நேரில் கண்டுவிட்டால் அவன் நாக்கு பேச இயலாது, பேச்சு வராமல் செத்தது போல கிடக்கும். உயர் குடியில் பிறந்த ஒருவன் வேறு ஒருவனிடம் ஏதேனும் குற்றம் கண்டால் கூட அதை பிறரறிய வெளி சொல்ல முடியாமல் அவன் நாக்கு செத்தது போல கிடக்கும். காரணம், அவனிடம் இவன் பெற்ற உதவியை நினைத்து செய் நன்றி உணர்வால். செத்து கிடக்கும் என்று சொன்னவை அந்த நாக்குகள் பயனற்றவை, நல்லதற்கு உதவாதவை என்னும் பொருள்படும். இதில் கூறப்பட்ட ஐந்து அழகிய கருத்துகள்: கொன்றுண்போன், பொய் சாட்சி சொல்லுபவன், கல்லாத மூடன், வாக்கு மீற வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளானவன், தான் பெற்ற உதவியை நினைத்து உதவி செய்தவனிடம் கண்ட குற்றத்தை வெளி சொல்ல முடியாதிருப்பவன் ஆகிய இவர்கள் நாக்கு எல்லாம் நாக்கு அல்ல, அழிந்து அறுபட்டு விழ வேண்டியவையாம்.
பாடல் எண் 10. தானே தனக்கு யமன். சிலம்பிக்கு தன் சினை கூற்றம், நீள் கோடு விலங்கிற்கு கூற்றம் மயிர்தான், வலம்படா மாவிற்கு கூற்றமா ஞெண்டிற்கு தன் பார்ப்பு நாவிற்கு நன்றல வசை. அதாவது சிலந்தி பூச்சி இது முட்டையிட்ட உடனேயே அழிந்து போகும். எனவே சிலந்திக்கு அதன் முட்டையே யமனாக வாய்ந்தது. கூற்றம் என்றால் யமன், கோடு என்றால் கொம்பு. மிருகம் அதாவது விலங்குகளுக்கு மான், யானை போன்ற மிருகங்களுக்கு அதன் கொம்பே யமனாகும். கொம்பு தந்தம் போன்றவைகளுக்காக அவை கொல்லப்படுவதால் வலிமை இல்லாத கவரிமானுக்கு அதன் மயிரே யமனாகும். கவரிமான் அதன் மயிருக்காகவே கொல்லப்படுவதால். நண்டுக்கு அதன் குஞ்சுகளே யமனாகும். நண்டு குஞ்சுகள் ஈன்றவுடன் அழிந்து போகும். இது பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பூச்சிகளுக்கும். மனிதர்களுக்கோ அவர்களின் வாயே, அதாவது வாய்ச்சொல்லே, வசை மொழியே யமனாகும். இதில் கூறப்பட்ட ஐந்து அழகிய கருத்துகள்: சிலந்தி பூச்சிக்கு முட்டையும், விலங்கிற்கு அவற்றின் கொம்புகளும், மானுக்கு அதன் மயிரும், நண்டிற்கு அதன் குஞ்சுகளும், மனிதனுக்கு அவன் பேசும் வசை சொல்லுமே யமனாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.